ஹலோ வணக்கம். வாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை, அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம தோட்டத்தை ஒரு பார்வை பாருங்கள். இதாங்க நம்ம மாடி தோட்டம். இதில் இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலான்னு தான் இன்றைக்கி மாடி தோட்டம் வந்திருக்கோங்க. பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் தான், அது கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். 2-3 சின்ன கத்திரிக்காய் இருக்குது. அது இன்னும் ஒரு 4 நாள் ஆகும் பெருசாக, அப்புறம் பறிச்சுக்கிறலாம். ரோஸ் செடியில் ஒரு ரோஸ் இருக்குங்க. நல்லா அருமையான பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். அதையும் கட் பண்ணி எடுத்துருவோம். ஒரு செம்பருத்தி, ஒரு மல்லிகை, கொஞ்சம் அரளி, கொஞ்சம் சங்குப்பூ. இதாங்க இன்றைக்கி அறுவடை. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வீடியோ எடுத்துக்கிட்டே அது பறிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் பறித்து முடிச்சுட்டு காமிக்கிறேங்க. நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அவ்வளோதான். பாருங்கள், பறிச்சாச்சு. எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நமக்கு இன்றைக்கி எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.